வீட்டில் மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது சபரிமலைக்கு மாலை போட்டு போகலாமா அப்படின்னா என்னுடைய அளவில் சொல்வேன், மனைவியை நல்ல விதமாக கவனிச்சுக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு. அதுவே உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்துரும். கடவுளுமே அதைத்தான் வந்து எதிர்பார்ப்பார். கடவுள்களுமே வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதுதான் உண்மை. சுகமே சொல்க. வீட்டில் மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது சபரிமலைக்கு மாலை போட்டு போகலாமா அப்படின்னா என்னுடைய அளவில் சொல்வேன், நிச்சயமா வேண்டாம். ஏன்னா மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவருடைய பேசிக் ஒரு நெசசிட்டி இல்லைன்னா ஒரு ஒரு அடிப்படையான ஒரு சந்தோஷம் எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, கணவன் நம் அருகில் அந்த கர்ப்ப காலத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய ரொம்ப அடிப்படையான ஒரு சந்தோஷமாகவும் ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். மனைவிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் அந்த ஒரு சந்தர்ப்பமும் இருக்கும்போது நீங்க அவங்கள அருகிலிருந்து கவனிச்சுக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு. அவங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்க அருகில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா பல ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. அவங்க வெளியூர்ல வேலை பார்ப்பாங்க, இல்லை வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க. ஃபோன் மூலமாக தான் அவங்க வந்து நலம் விசாரிச்சுக்க முடியும். அப்போ நீங்கள் மலைக்கு போகிற அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா அது வேண்டாம். அதற்கு பதிலாக நீங்கள் எந்த கடவுளுக்காக விரதம் இருந்து மலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கடவுளை மனதார கணவன் மனைவி இருவருமே மனதார வணங்கி, உன்னுடைய அருள் எங்களுக்கு வேணும், குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், மனைவியும் நல்லபடியாக ஆரோக்கியமாக மீண்டு வரணும், தாயும் சேயும் நலமாக அந்த பிரசவத்திலிருந்து குழந்தை பெற்று சந்தோஷமாக வரணும் அப்படின்றத மனமாற வேண்டிக்கிட்டு மனைவியோடு இருந்து அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செஞ்சு அவங்களுக்கு ஒரு பக்க பலமாக மனோபலமாக திடமாக அவங்க கூட இருந்து அவங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறது தான் அந்த காலகட்டத்தில், அந்த பிரசவமாக இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த வருடங்களில் நீங்கள் வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த தெய்வத்துக்கு என் குழந்தை பிறந்தா நான் மலைக்கு வர்றேன் நல்லபடியாக அப்படின்னு வேண்டுதல் கூட வச்சுட்டு நீங்கள் அவங்க மனைவியோட ஆரோக்கியம் அவங்களுடைய நலம் அதில் தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா மனைவியை நல்ல விதமாக கவனிச்சுக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு. அதுவே உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்துரும். கடவுளுமே அதைத்தான் வந்து எதிர்பார்ப்பார். இதுதான் உண்மை. ஏன்னா கடவுள்களுமே வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதுதான் உண்மை. அப்ப மனைவியின் ஆசையை மனைவியின் தேவையை பூர்த்தி செய்வதுதான் மிகப்பெரிய இறை தொண்டே. ஸோ அந்த வகையில் மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் கணவன் அருகில் இருந்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல துணையாக இருந்து அந்த பிரசவம் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து குழந்தை பாக்கியத்தை நீங்கள் இருவரும் சேர்ந்து கொண்டாடுறது தான் ஒரு நல்ல முறை. சுகமே சூழ்க.